கனடாவில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நாளாந்த வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்டுவதற்காக கனடா வருவாய் நிறுவனம் ஆறு சலுகை கொடுப்பனவுகளை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த கொடுப்பனவுகள் குடும்பங்கள், தொழிலாளர்கள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு உதவுகின்றன. இந்த சலுகைகள் வரி வருமானத்தின் அடிப்படையில் தானாக செலுத்தப்படுகின்றன. சலுகைகளை பெறும் மக்கள் தொடர்பான தகவல்கள் புதுப்பித்த நிலையில் இருந்தால் அவர்கள் இந்த கொடுப்பனவுகளை பெற மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. ஜிஎஸ்டி அல்லது எச்எஸ்டி கிரெடிட், மேம்பட்ட கனடா தொழிலாளர் சலுகை மற்றும் கனடா குழந்தை நல கொடுப்பனவு ஆகியவை முதல் நிலை கொடுப்பனவுகளாகும். ஜிஎஸ்டி கொடுப்பனவு குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்டவர்களுக்கு விற்பனை வரி செலவுகளை செலுத்த உதவுகிறது. கனடா தொழிலாளர் சலுகை குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களை ஆதரிக்கிறது. கனடா குழந்தை நல கொடுப்பனவு என்பது மாதம் தோறும் வழங்கப்படும் வரி இல்லாத கொடுப்பனவாகும். இது குழந்தைகளை வளர்ப்பதற்கான செலவை ஈடு செய்ய உதவுகிறது. ஒன்டாரியோவை சேர்ந்த மக்கள் ஓடிபி எனப்படும் ஒன்டாரியோ ட்ரில்லியம் கொடுப்பனவை பெறுவார்கள். இது வாடகை, சொந்த வரி, எரிசக்தி மற்றும் விற்பனை வரி போன்ற செலவுகளை ஈடு செய்ய உதவுகிறது. இதேவேளை கனடா ஓய்வூதிய திட்டம் மற்றும் முதியோர் பாதுகாப்பு போன்ற கொடுப்பனவுகளை மூத்த குடிமக்கள் பெறுவார்கள். இந்த கொடுப்பனவுகள் வேலை தொடர்பான வரலாறு, வயது மற்றும் கனடாவில் ஒருவர் எவ்வளவு காலம் வாழ்ந்தார்கள் ஆகிய காரணிகளை பொறுத்தது. அத்துடன் மாற்றுத் திறனாளிகளின் வாழ்க்கை செலவை ஈடுகட்டுவதற்கும் சிடிபி எனப்படும் கொடுப்பனவு வழங்கப்படும். கொடுப்பனவை பெறுவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க கனேடியர்கள் தங்கள் வரி வருமானத்தை உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும். அத்துடன் தனிப்பட்ட விவரங்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பதோடு நேரடி வைப்புத் தொகையை பயன்படுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.